Hello students, good morning. இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது எக்ஸசைஸ் 2.9ல ஃபிஃப்த் சம் பார்க்க போறோம். ஓகே, கணக்கு பாருங்க. The sum of the cubes of the first n natural number is 2025. Then find the value of n ன்றான். ஓகே, கணக்கு சொல்லிட்டா கணக்கு என்னன்றது கொஞ்சம் புரியணும் இல்லையா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் நம்ம ஈஸியா ஒர்க் அவுட் பண்ண முடியும். The sum of the cubes of the first n natural numbers, முதல் n இயல் எண்களின் கணங்களின் கூடுதல், கணங்களின் கணம் கியூப்ஸ் கூடுதல் எவ்வளவு? 2025, 2025. முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் 2025 எனில், then find the value of n, n இன் மதிப்பை காண்க. இதுதான் கொஸ்டின். ரொம்ப ஈஸி. பார்க்கறதா கணக்கு ரொம்ப இதுவா புரியாத மாதிரி இருக்கும். ஆனா புரிஞ்சிடுச்சுன்னா ரொம்ப ஈஸி. ஓகே, இப்போ கியூப்ஸ் சொல்யூஷன். கியூப்ஸ் என்ன பண்ண? 1 cube, 2 cube, 3 cube, dot dot plus n cube, n natural number. அப்ப n cube எவ்வளோ? 2025. ஓகே, இப்போ இதனுடைய ஃபார்முலா உனக்கு தெரியும். என்ன formula? N into n plus 1 by 2 whole square equal 2025. இப்போ இந்த ஸ்கொயர் கேன்சல் பண்ணா அப்ப என்ன? இருபுறமும் வர்க்கம் மூலம் கண்டுபிடிக்கலாம். Take a square root on both sides. Take square root on both sides. இருபுறமும் வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறோம். வர்க்க மூலம் கண்டுபிடிச்சா என்ன வருது பாருங்க. N n plus 1 by 2 equal to இவ்வளவு வருது. ஓகே, இப்போ இதுக்கு ஸ்கொயர் ரூட் ஏத்தா 45. 45. சார், இது எப்படி சார் 45 எனக்கு புரியல சார். இங்க பாருங்க, போட்டு காட்டுறேன். போர் காலத்துல 2025. இப்போ ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கிறீங்க. இது டூ, இந்த டூ. அப்போ 4 4 4 are 16, remainder 4. Okay பிள்ளைங்களே, இந்த ஃபோரை டூவால மல்டிப்ளை பண்ணுங்க. 4 2 are 8. இப்போ இது இறக்குங்க. இப்போ இங்க போடுற நம்பரும் அந்த நம்பர் இங்க தூக்கி இங்க போடணும். போட்டு இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணா இது வரணும். அப்போ நான் என்ன பண்றேன்? ஃபைவ் போட்டு பார்க்கறேன். 5 5 5 are 25, remainder 2. 8 5 are 40, 40 plus 2 42, 0. அப்போ ஸ்கொயர் ரூட்டு 45னு சொல்லிட்டோம். ஓகே, N into n plus 1 by 2 ஓட மதிப்பு இது. ஓகேங்களா? N into n plus இந்த 2 எடுத்து இங்க மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ n into n plus 1 equal to 45 into 2 equal to 90. அப்போ n into n plus 1, n into n, n square plus n, இந்த 90 இந்த பக்கம் எடுத்துக்கோங்க, equal 0. காரணிப்படுத்துக, factorization, factorize, factorization. Okay, factorise பண்றோம். அப்ப என்ன வருது பாருங்க. மைனஸ் 19, 10, இங்க 9 போடலாம். ஆட் பண்ணா 1. இங்க என்ன இருக்கு? 1. அந்த 1 இங்க வரணும். அப்போ இதுக்கு பிளஸ் போடலாம், இது மைனஸ் போடலாம். அப்போ n minus 10, சரி, n minus n plus 10, n minus 9 factorise பண்ண, இதை ஃபேக்டரைஸ் பண்ண என்ன வருது? N plus 10, another factor n minus 9 equal to 0. Okay, அப்போ n plus 10 equal to 0, n minus 9 equal to 0 எழுதுறோம். அப்போ n equal to minus 10, n minus 9 equal to 0, n equal to 9. இப்போ negative value it is not possible. Okay, அப்போ பாசிட்டிவ் வேல்யூ எடுத்துக்கிறோம். How many, அதுல என்ன கேட்கறான்? Find the n value. Therefore n is, so n equal to 9, n equal to 9 எழுதலாம். ஓகே, n value தானே கேட்கிறா, n equal to 9. Okay பிள்ளைகளா, இப்போ இந்த கணக்கு நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கணக்கு உங்களுக்கு நல்லா தெளிவா சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை பார்த்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதிகமா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களால மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சும்மா வீடியோ பார்த்துட்டா மட்டும் போதாது, வீடியோ பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒவ்வொரு கணக்கும் தெளிவா சொல்லி கொடுத்துறேன், புரியும், மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே பிள்ளைகளா, ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல அடுத்த கணக்குடன் சந்திப்போம். அதுவரையிலும் காத்திருப்போம். பாய்.